nei என்று வரும் பொழுது அந்த கிருத்தம் அப்படின்னு சொன்னா கோகிருதே விஷ்ணவே நமஹா என்று நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது. nei என்பது கூட மகாவிஷ்ணுவினுடைய அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. அதனையும் ஒரு பயபக்தியோடு பரிமாற வேண்டும்னு சொல்றா. உப்புன்னு சொன்னாலே நமக்கு maha lakshmi அதனுடைய அம்சம் அப்படி நிறைஞ்சிருக்குங்கிறது தெரியும். உப்பினையும் அளவாக பரிமாற வேண்டும். அது கூட எப்படி தெரியுமா? உப்பினை உணவு பண்டத்திலேயே கலந்திருக்க வேண்டும்னு தான் சொல்றது. தனியா கொண்டு போய் இலை மூலையில ஒரு உப்பை வைக்கிறோம் இல்லையா, அந்த உப்பினை வைக்கும் பொழுது அதனை சாப்பிடுபவர்கள் அதனை கலந்து சாப்பிட்டு விட வேண்டும். அதனை பாழ்படுத்தக்கூடாது. அந்த உப்பை அப்படியே வச்சு அவங்க அந்த இலையை கொண்டு போய் தூக்கி போடுறாங்கன்னு சொன்னா அந்த மகாலட்சுமியையே அலட்சியப்படுத்துவதாக வந்து விடுகிறது. ஆக உப்பு என்பது அவருக்கு தேவையா இல்லையா என்பதை கேட்டுக்கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் பரிமாற வேண்டியது. அவருக்கு எவ்வளவு தேவையோ அவருடைய உணவிலேயே கூட நீங்கள் அதனை கலந்து விடலாம் என்பதற்காக சொல்கிறேன். உப்பினை எந்த காலத்திலும் அனாவசியமாக பாழ்படுத்தக்கூடாது, வீணாக அதனை எரியக்கூடாது, உணவு பண்டங்களையே பாழாக்கக்கூடாது, அதிலும் உப்பை நிச்சயமாக பாழாக்கக்கூடாது.